நீங்க உங்க பணியை, உங்க ப்ராஜெக்டை, உங்க ஒர்க் செய்யும் பொழுது அவங்க செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்ட மக்களை சேர்த்து கொண்டு பாலிடிக்ஸ் விளையாடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? நம்மளுடைய ஆபீஸ்ல, நம்மளுடைய இடங்களிலே அப்படி அன்றைக்கு சன்பல்லாத்தும் தோய்பாவும் செய்கிறார்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம கர்த்தருடைய பணியை செய்யும் பொழுது நம்மை துவட்டுவதற்காக, நம்மை சோர்வடைய செய்வதற்காக சாத்தான் ஏராளமான காரியங்களை செய்வான். அப்படிதான் நெகேமியா கர்த்தருடைய பணியாகிய இந்த அலங்கத்தை கட்டும் பொழுது அங்கே ஏராளமான மக்கள் ஏராளமான பிரச்சனைகளை கொடுத்தார்கள். அங்க பாருங்க, நெகேமியா நான்காவது அதிகாரம் முதலாவது வசனத்துல, நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத்து கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சங்கதம் பண்ணி, அவன் கூட்டத்தை கூட்டுறான். எரிச்சல் அடைஞ்சு நமக்கு எதிராக ஒரு கூட்டம் கூடும் திடீர்னு பாத்தீங்கன்னா. அடுத்த வசனத்துல, அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? நம்ம கூட இருக்கிற மக்களையே அவன் பிரிக்கிறான். யூதர்களை சங்கதம் பண்ணி கூட்டி சேர்த்து இந்த அற்பமான யூதர்கள் செய்கிற பணி என்னன்னு கேட்கிறான். அவர்களுக்கு இடம் கொடுப்போம், கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்ட மண் மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கு சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னான். அவன் கூட்டம் கூட்டுறது மாத்திரம் இல்லைங்க, கேவலமா ஏளனமா பேசுவாங்க. நம்ம அப்படிதான் இன்றைக்கும் செய்கிறார்கள். நீங்க உங்க பணியை, உங்க ப்ராஜெக்டை, உங்க ஒர்க் செய்யும் பொழுது அவங்க செஞ்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்ட மக்களை சேர்த்து கொண்டு பாலிடிக்ஸ் விளையாடுவாங்க. பார்த்திருக்கீங்களா? நம்மளுடைய ஆபீஸ்ல, நம்மளுடைய இடங்களிலே அப்படி அன்றைக்கு சன்பல்லாத்தும் தோய்பாவும் செய்கிறார்கள். இதை கேட்ட தோய்பா என்ன தெரியுங்களா சொல்றான் அவன் பாருங்க, மூன்றாவது வசனத்துல, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல் மதில் இடிந்து போகும் என்றான். அவங்க கட்டுறதெல்லாம் தாங்குமா? ஒரு நரி மேல ஏறிச்சுன்னா கூட விழுந்துரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஏளனமாய் பேசுகிறார். ஆனா நெகேமியா என்ன செய்கிறார் பாருங்க, நான்காவது வசனத்திலே எங்கள் தேவனே ஜெபிக்க ஆரம்பிக்கிறார். நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்பு கொடும். அவர் தனியா ஜெபிக்கல, அவங்க மக்களோடு கூட ஜெபிக்கிறார். உங்களுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்பொழுது நீங்க அவங்க கிட்ட போய் நின்று பேசி வாதாடாதீங்க, அதெல்லாம் வேலைக்கே ஆகாத ஒரு காரியமாக இருக்கும். ஆனா கர்த்தரிடத்திலே எங்கள் தேவனே என்று சொல்லி கதறுகின்றார். அவங்க நிந்திக்கிற நிந்தையை பாருங்க ஆண்டவரே என்று சொல்லி கேட்கின்றார். தொடர்ந்து நீங்க வீட்டுல டைம் இருக்கும் போது அந்த வசனங்களை படித்து பார்த்தீங்கன்னா அழகான ஜெபம். ஒரே ஒரு வசனத்தை படித்து முடிக்கின்றேன். ஒன்பதாவது வசனத்திலே, ஆனாலும் இதெல்லாம் பண்ணாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமக்காரர் ஜாமங்காக்கிறவர்களை வைத்தோம் என்று சொல்லுகிறார்கள். அவங்க காவல்காரர்களை வச்சிருந்தாலும் இரவும் பகலும் பிரியமானவர்களே தேவனிடத்திலே வேண்டுதல் செய்யக்கூடிய ஒரு கூட்டமாய் இருந்தது. ஜெப ஜெபத்திலே ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். சத்துருக்களை விதோ விரோதமாய் நமக்கு எதிராக சத்துருக்கள் எழும்பினாலும் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவன் தான் நம்முடைய தேவன். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அன்று சன்பலாத்தும் தோய்பாவும் எப்படியாக கர்த்தாவே ஏளனமாய் நிந்தை பண்ணினார்களோ அப்படி கர்த்தாவே இன்றைக்கும் ஒரு கூட்டம் எங்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆனால் கர்த்தர் ஜெப ஜெபத்திலே ஜெயம் கொடுக்கிறவர். நீர் எங்கள் ஜெபத்தை கேட்டு ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதத்திலே முத்தமிட்டு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.